ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் அஷ்டமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த வ இந்த நாள் வர்ற இன்னைக்கு வரக்கூடிய அஷ்டமி பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறையில் வருது. அதோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா புதன்கிழமையில வரக்கூடிய அஷ்டமி, அதுவும் தேய்பிறை அஷ்டமியில வந்து நம்ம இந்த மாதிரி வந்து விளக்கேற்றணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். அதே டயத்தில் வியாபாரம் செழிக்கும், இழந்த பொருள்களை நம்மளால மீண்டு பெற முடியும். ஸோ அந்த அதை பதிவை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கால பைரவர் வந்து சிவனுடைய அறுபத்தி நாலு அவதாரங்களை ஒரு அவதாரமாக திகழ்றாரு. ஸோ அவர் வந்து இந்த கால பைரவர் வந்து அஷ்ட தெய்வங்களும் கால பைரவர் தேய்பிறை அஷ்டமியில வந்து வழிபடுவாங்க. அஷ்ட தெய்வங்களும் வழிபடுற நேரத்துல நாமளும் வழிபட்டோம் அப்படின்னா அதீத பலன் நமக்கு கிடைக்கும். பைரவர் பார்த்தீங்க அப்படின்னா சொர்ண பைரவர், கால பைரவர், ருத்ர பைரவர் அப்படிங்கிற கோலங்கள்ல நிறைய இடங்கள்ல இருப்பாங்க. கால பைரவர் பொதுவா கோவில்ல எந்த மூலையில இருப்பார் அப்படின்னா வடகிழக்கு மூலையில இருப்பாரு. கோவிலையே கருவூலத்தை வந்து காக்கும் கடவுள்னு சொல்லலாம். கோவில் கருவூலத்தை காக்கிறவர். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கும் காவல் தெய்வமா, அதே போல நம்மளோட உடல், உயிர், பொருள் அனைத்தையும் காக்கும் கடவுளாகவும் சொல்லலாம். அதாவது நமக்கு நோய் நொடிகள் வந்தாலும் அதை மரண பயத்தை போக்கக்கூடிய தெய்வம், நோய் நொடியிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய தெய்வம் சொன்னாலும் கால பைரவரை சொல்லலாம். அதே டயத்துல நம்மளோட வியாபாரங்கள் செழித்து வளர்றதுக்கும் நம்மளோட பொருளாதாரம் உயர்றதுக்கும் கா பொருளாதார உயர்வுக்கும் அவர் தான் வழிவகை செய்வாரு நமக்கு. சனி பகவானோட குரு பைரவர்ங்கிறதுனால அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா நமக்கு கிரகங்கள் வந்து நம்ம சனி கிரகமோ எந்த தோஷங்களோ நம்மளை வந்து நம்மளை வந்து அதிகமா பாதிக்காம நமக்கு வந்து காப்பவர்னு சொல்லலாம். அப்படி சகல விதங்களான பயன்களை நமக்கு தொடுக்கக்கூடிய கால பைரவர், அதுவும் புதன்கிழமையில வர்ற தேய்பிறை அஷ்டமியில வழிபட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு ஏகப்பட்ட துன்பங்கள், ஸோ அந்த மாதிரி நமக்கு வாழ்க்கையில இருக்க துன்பங்கள், பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, அது அனைத்தையும் சரி செய்வார். எப்படி பண்றதுங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். புதன்கிழமையும் தேய்பிரையும், அதாவது தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வரனால புதாஷ்டமின்னு சொல்றோம். புதாஷ்டமி நாள்ல நம்ம இந்த வழிபாடை வந்து பண்றதை வந்து ஒரு சின்ன கதை மூலமா விளக்குறேன். அதான் புதாஷ்டமி விரதத்தை வந்து கௌஷிகன் சொல்லி அவர் வந்து தன்னோட காணாமல் போன எருதுக்காக வந்து பண்ணினாரு. ஸோ அதனால வந்து அவர் எப்படி பலனடைஞ்சாருங்கிறத பத்தி பார்க்கலாம். கௌசிகன்கிற வந்து தன்னோட சகோதரியோட வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு விலை உயர்ந்த ஒரு எருது வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த எருது வந்து காணாம போயிருது. ஸோ அதை தேடி வந்து காடு வழியா அலைஞ்சு போகும்போது தன்னோட சகோதரியும் சேர்த்து கூட்டு போறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து தேடி அலைஞ்சு பசியில பசி ஆஹ் ஆகாரம் எதுவும் கிடைக்காம, அவங்க உணவு எதுவும் கிடைக்காம கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்துல ஒரு குலத்துல வந்து தேவர்குல பெண்கள் வந்து தெய்வலோக பெண்கள் வந்து ஜலகிரீடை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் எங்களுக்கு வந்து ரொம்ப பசிக்குது, எங்களுக்கு உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லி உதவி கேட்குறாங்க. அப்ப அந்த பெண்கள் வந்து என்ன சொல்றாங்க, நீங்க உங்களுக்கு காணாம போன எருதும் கிடைக்கும், அதே டயத்துல உங்களுக்கு வந்து பசியும் ஆறுவீங்க, அதனால வந்து இந்த நாங்க சொல்ற ஒரு விரதத்தை வந்து நீங்க கடைபிடிங்க, உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லி தெய்வலோக பெண்கள் வந்து சொல்றாங்க. அந்த விரதம் தான் புதாஷ்டமி. அன்னைக்கு அவங்க போன நாள் பாத்தீங்க அப்படின்னா வளர்ப்பிறை அஷ்டமி புதாஷ்டமி. ஆனால் theipirai Ashtami வந்து இதை விட அதிசக்தி வாய்ந்தது. ஸோ இன்னைக்கு வரக்கூடியது. ஸோ ஆனா அவங்க அன்னைக்கு விரதம் இருந்த நாள் பார்த்தோம் அப்படின்னா வளர்ப்பிறையில வளர் புதாஷ்டமி அன்றைக்கு. ஆனா அதை விட சக்தி வாய்ந்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா தேய்பிறையில வர்ற புதாஷ்டமி. ஸோ நம்ம இந்த நாள்ல வந்து எப்படி வழிபடணும், அப்படி வழி விரதம் இருந்து அவங்களுக்கு வந்து என்னது எருது திரும்ப கிடைச்சிருச்சு, தன்னோட சகோதரிக்கும் நல்ல கணவன் அமைஞ்சாங்க. அதே டயத்துல நரகத்துல இருந்த தன்னோட பெற்றோர்களுக்கு வந்து இவங்க கடைபிடிச்ச விரதத்தினால சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. வாழ்க்கையில அவருக்கு நல்ல வித அதாவது அவர் நல்ல பலன்களையும் அடைஞ்சாரு. ஸோ அந்த மாதிரி நாள் தான் இன்னைக்கு அமைஞ்ச நாள். ஸோ இந்த நாள்ல வந்து அஷ்டலக்ஷ்மிகளையும் நம்ம வழிபடணும். அதே டயத்துல எட்டு விதமான வழிபாடுகள் பண்ணணும். எட்டு விதமான வழிபாடுகள்ங்கும்போது ரொம்ப பெரிய விஷயமா நினைச்சிட வேணாம், சின்ன சின்ன விஷயங்கள் தான். அன்னைக்கு வந்து விளக்கேற்றணும், கோவில்ல போய் நம்ம விளக்கேற்றணும். அதே டயத்துல ஹோமம் வந்து வளர்க்கறதுக்கு நம்ம ஹோமம் வளர்க்கலாம். அதே டயத்துல நம்ம அந்த ஹோமம் வளர்க்கும் போது ஏதாவது திங்ஸ் வாங்கி கொடுக்கவும் செய்யலாம். அதே டயத்துல தானம் பண்ணணும். அன்னத்துக்கு அன்னதானத்துக்கு ஏதாவது பண உதவி நம்ம பண்ணலாம். மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ஊதுபத்தி தீபம் ஏற்றணும். அதே டயத்துல இன்னொரு விஷயம், அஞ்சாவது விஷயம்னா கற்பூர தீபம் அன்னைக்கு ஏற்றணும். சாம்பிராணி தீபம் ஆறாவது விஷயம். ஏழாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா பஞ்ச விளக்குகள், அதாவது நிறைய பஞ்ச விளக்குகள் கிடையாது, நிறைய வகையான விளக்குகள். என்ன வகையான விளக்குகள் பார்த்தோம் அப்படின்னா உலோகத்தாலான விளக்கு, மண் மண் தி மண் மண் விளக்கு, எலுமிச்சை தீப விளக்கு, மிளகு விளக்கு. ஸோ இந்த மாதிரி விளக்குகள், பல வகையான விளக்குகளை வந்து இறைவனோட சன்னிதானத்துல போய் நம்ம ஏற்றி வச்சு வழிபடுறது ரொம்ப விசேஷமானது. அடுத்து எட்டாவது பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ஓடுற தண்ணியில வந்து நம்ம இலைய வச்சு, இலை மடக்கு ஜல தீபம்னு சொல்லுவாங்க, இலைய வச்சு அதுக்கு மேல தீபத்தை வந்து பூக்கள் அலங்காரத்து பூக்கள் கொஞ்சம் வச்சு அதுக்கு மேல விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா அதுதான் எட்டாவது வழிபாடு. இந்த வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சகல விதமான ஆஹ் பலன்களும் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படி இது எந்த விஷயம் பண்ண முடியாட்டாலும் வீட்டில் சின்ன விஷயமா ஒரே ஒரு விஷயம், காமாட்சி அம்மன் விளக்க ஏற்றி வைத்து அஷ்ட தெய்வங்களையும் நம்ம வழிபடணும். அதே டயத்துல கால பைரவரையும் நம்ம அன்னைக்கு வழிபட்டோம் அப்படின்னா எல்லா விதமான பலன்களையும் நமக்கு நம்ம கால பைரவர் நமக்கு வழங்குவாரு. இந்த நாட்கள்ல வந்து கோவிலுக்கு வந்து நம்ம கால பைரவருக்கு வந்து சிகப்பு கலர்ல துணி வாங்கி கொடுக்கலாம். அதே டயத்துல வந்து சிகப்பு கலர் செவ்வரளி பூக்கள் வந்து நம்ம கால பைரவருக்கு ரொம்ப உகந்தது. ஸோ அதையும் நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
அன்றைய தினம் நம்ம அந்த கா theipirai Ashtami தினத்துல சிறப்பு அபிஷேகங்கள் நடக்கிற நேரத்துல நம்ம கோவிலுக்கு போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி வரக்கூடிய theipirai Ashtami பார்த்தீங்க அப்படின்னா இன்று வந்து நாலு ஐம்பத்தி ஆறு முதல் சாயங்காலம் ஆறு நாலு ஐம்பத்தாறு முதல் நாளை வந்து மூன்று மூணு வரைக்கும் நமக்கு அஷ்டமி இருக்கு, theipirai Ashtami. அந்த நேரங்களில் நம்ம கோவிலுக்கு சென்று வழிபடுறதோ, இல்லை இன்னைக்கு சாயங்காலம் விளக்கேற்றி வழிபடுறதோ, இல்லை நாளைக்கு காலையில கூட விளக்கேற்றி வழிபடுறதோ, அந்த வழிபாட்டு முறைகளை செஞ்சோம் அப்படின்னா காலபைரவரோட முழு அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you.
இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.